இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குழந்தைகளை கவரும் வகையில் புதிய ரக பட்டாசுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
நாங்கள் சும்மா அப்படியே பார்த்துட்டு ஆர்டர் போடலான்னு தான் வந்தோம். ஆனால் பார்த்தோன்னே ஆர்டர் போடுற மைண்டில் இல்லை, எடுத்துகிட்டு போகலாமான்னு தோணுது.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் மற்றும் 2000த்திற்கும் மேற்பட்ட பட்டாசு விற்பனை கடைகள் இயங்கி வருகின்றன. தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் 20ஆம் தேதி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. சிவகாசி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தீபாவளி சீசன் தொடங்கியதை தொடர்ந்து கடந்த ஆடி 18ஆம் தேதியே பூஜையை போட்டு பட்டாசு விற்பனையை விற்பனையாளர்கள் தொடங்கியுள்ளனர். ஆர்டர் கொடுக்கப்பட்ட பட்டாசுகள் தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. 90% பட்டாசுகள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஆண்டுக்கு ரூபாய் 6000 கோடிக்கும் மேல் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகைக்காக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவரும் வகையில் புதிய ரக பட்டாசுகளை அறிமுகப்படுத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு புதிய வரவுகளாக வாட்டர்மெலான், பீட்சா, ஓரியோ பிஸ்கெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் வடிவங்களில் பட்டாசுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. புதிய பட்டாசுகள் குழந்தைகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெறுமென பட்டாசு வியாபாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பட்டாசு விற்பனை அதிகரிக்கும் எனவும் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி ஆயுத பூஜையில் இன்னும் புதிய ரக பட்டாசுகள் வரவுள்ளதாகவும் இதனால் விற்பனை மேலும் சூடுபிடிக்கும் எனவும் விற்பனையாளர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர்.
புது புது பட்டாசு ரகங்கள்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம். கிட்டாரு, கதம், சிலிண்ட்ரு அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து எல்லோரும் வந்து பட்டாசு வாங்கிக்கோங்க. நேரில் வந்து வாங்கிக்கோங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வருஷம் தீபாவளிக்காக புது ரகங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
பசுமை தீர்ப்பாய உத்தரவை தொடர்ந்து ஆய்வு உள்ளிட்ட காரணங்களால் பல்வேறு பட்டாசு ஆலைகள் மூடப்பட்டதன் காரணமாக பட்டாசு உற்பத்தி குறைந்துள்ளதால் இந்த ஆண்டு பட்டாசு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தீபாவளி சீசனில் பட்டாசுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
வணக்கம் சார். போன வருஷத்தோட இந்த வருஷம் என்னென்ன மாதிரி பட்டாசுகள்லாம் இருக்குது சார்?
போன வருஷத்தோட இந்த வருஷம் வெரைட்டி 4-5 வெரைட்டி கூட்டியிருக்கோம். போன வருஷம் வெரைட்டி கூட்டின வெரைட்டியும் உள்ளே இருக்குது. அது போக எக்ஸ்ட்ராவாக வெரைட்டி கூட்டியிருக்கோம். இந்த மாதிரி புதுசாக ஒன்று கொடுத்துருக்கோம். கன்று அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைகளுக்கு ரெண்டு பக்கமும் வச்சு கையில் வச்சு விளையாடுற மாதிரி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது இன்னொன்று வந்து பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். நடுவில் ஒரு ஃபங்க்ஷன் வரும், ஃபஸ்ட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வரும். இது ரெண்டு வெரைட்டி ஃபங்க்ஷனாக இருக்கும். பார்க்கும்போது இதிலேருந்து வர்ற ஃபங்க்ஷனை வந்து நம்ம பட்டர்ஃப்ளை அந்த இறக்கை அடித்து பறக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபங்க்ஷன் பார்க்குறதுக்கு தெரியும். பார்க்கும்போது தனியாக வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது சின்ன குழந்தைகளுக்கான வெடி அப்படி வேறு இன்னும் வெரைட்டி, வேறு வெரைட்டி என்ன சார் இருக்குது?
குழந்தைகளுக்காக தான் பண்ணுறோம். குழந்தைகள் வேறு வெரைட்டி இன்னொன்று வந்து சிம்பா அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக போட்டிருக்கோம். பார்க்கும்போதே அவங்களுக்கு அந்த சிம்மம் படம் வந்து தெரியும், சிம்பா ஃபங்க்ஷன் சொல்லிட்டு. இதுலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு ஃபங்க்ஷனாக வரும். இதுவும் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வாங்கி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ உள்ள இதுக்கும் வித்தியாசம் தனியாக தெரியும். புது ஐட்டங்கள் அப்படிங்கிறபோது பார்க்கும்போது தனியாக தெரியும்.
இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் விலை எந்த மாதிரி சார் இருக்குது?
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் விலை ரொம்ப வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் அந்த மூலப்பொருள் விலை கூடுறதுல அந்த கணக்கு பண்ணி தான் ஒரு 10% 5% தான் கூட்டி வைப்போம். அதிகமாக கூட்டி வைக்கல. போன வருஷம் ரேட்டு தான் அந்த வருஷம் மேற்கு நார்மலாக இருக்கும். இன்னும் தீபாவளி சீசன் நெருக்கி வர்றப்போ கொஞ்சம் அதிகமாக ஒரு 5% கூட வரும், அவ்வளோதான். முன்னக்கூடியே வந்தீங்கன்னா கொஞ்சம் குறையா கிடைக்கும். அந்த லாஸ்ட் மூமெண்ட் வரும்போது எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான், ஒரு 5% கூட வரும், அவ்வளோதான்.
சார், இப்போ போன வருஷத்தோட இப்போ கிஃப்ட் பாக்ஸிங் அப்படின்னா எந்த ஸ்டார்டிங்லேருந்து எந்த ப்ரைஸ் வரை இருக்குது?
கிஃப்ட்டு சாக்டி வந்து நம்மளது கம்பெனி ஐட்டம், எங்கள் ஐட்டம் மட்டும்தான் வச்சுருப்போம். உள்ள தரமான ஐட்டங்கள் மட்டும்தான் இருக்கும். அது பொடி ஐட்டம் அந்த மாதிரி வைக்காமல் ஒரு தரமான ஐட்டம் தான் வச்சுருப்போம். ஒரு சின்ன ஐட்டங்களே ஒரு 4-5 ஐட்டம் இருக்கும். ஒரு ஃபேமிலி பேக்குன்னு ஒரு பெரிய ஐட்டம், அது ஒரு 4000 5000 வரைக்கும் அந்த ரேஞ்சில் இருக்கும். சின்ன ஐட்டங்களை பார்த்தோம்னா ஒன்று 350 ரூபா 400 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் ஒரு 4 ஐட்டங்களாக பிரித்து வச்சுருக்கோம் நம்ம.
இப்போ எந்தெந்த ஊர்லேருந்து எந்தெந்த மாதிரி இங்கேருந்தெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க சார்?
இங்கே கடைக்கு பொறுத்தளவுக்கு ரீட்டைல் சேல்ஸுங்கிற போது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லோரும் ஒரு மேக்ஸிமம் இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுங்கிறனால ஃபேக்ட்ரிக்கே நேராகவே வந்துடுவாங்க. ரெகுலராக வர்ற கஸ்டமர் ஒவ்வொரு தடவையும் போன லாஸ்ட் இயர் ஒரு கஸ்டமர் வந்தாருன்னா அவர் கூட 4 கஸ்டமர் சேர்ந்து வர்ற மாதிரி தான் வருவாங்க. அதுபோக நாங்கள் ஹோல்சேல் பண்ணும்போது இந்தியா ஃபுல்லாகவே எல்லா ஸ்டேட்டுக்குமே ஃபுல்லாகவே ஹோல்சேலாகவும் பண்ணுறோம். இது ஃபேக்ட்ரி ரிட்டைலுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ரெகுலராக வந்து அவங்க வந்து வாங்கிட்டு போகிறது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே ஆள் வந்துடுவாங்க.
விருதுநகர்லேருந்து விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் கோவிந்தராஜ்.